தமிழகத்துக்கு என்னால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு அறிமுகம் ஆனாங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுக்கு நிறைய உதவிகள் நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு மாதம் மாதம் தேவையான சப்போர்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க டீமோட வந்து நம்மளோட தீபாவளி கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாருமே ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்திரிச்சு நின்று கைத்தட்டி நம்மளோட நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னால், அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி vaiko அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இங்கே வந்திருந்த காலை உணவும் மதியம் அசைவ உணவும் கொடுத்து மிக சிறப்பாக அந்த விழாவை இங்கே நடத்தினார்கள். இன்றைய தினம் தீபாவளியை முன்னிட்டு தன் அறக்கட்டளையில் இருக்கின்ற நமக்கெல்லாம் புத்தாடைகளை கொடுத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணியை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் அட்சயம் அறக்கட்டளை சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இன்னும் நெடுங்காலம் vaiko அவர்கள் நலமுடன் வாழ வேண்டும். அவருடைய மகன் சிவா தீர்க்க durai vaiko அவர்கள் நலமுடன் உங்கள் இயக்கத்தை நடத்தி தர வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சியோடு எங்களுக்கு அளித்த இந்த அன்பளிப்பிற்கு மகிழ்ச்சியோடு நாங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.